ஆமாம்மா,
அந்த பெண் இருக்கிறான்னு சொன்ன இன்னமும் யாரும் காணுமே.
அம்மா அந்த கோவில தம்மா அந்த பெண்ணை பார்த்தேன். உள்ள போனா தெரியும்.
எங்கடா பார்த்த? வாகனமே ஏறிடாத மண்ணு வர
யாரு வந்து நேரத்துல வந்து
ஏறா.
மேல எழுந்துடா.
டேய், ஏற்றி ஏறி
எனக்கு இதுக்குன்னே வந்துடா இந்த விஷம்.
சரி, சொல்ல தாங்க முடியல.
விஷத்துக்கு விஷம், நெட்ட விஷம், விஷம். கம்முனி புரியுதா?
டேய், அதோ பாரு, அந்த பெண்ணா?
சும்மா அதோ போறா போற பெண், அதே பெண் தான். பெண்ணு பார்த்து
ஓடியா ஓடியா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி
தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவு கதை என்று நம்ம சுமக்குது. நாளை வாங்கும் வரவு கதை.
அது என்று நம்ம சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவா, இன்னும் இந்த பாவி எத்தனை ஆண்டுகளுக்கு தான் தன்னந்தனிமையிலே இருப்பேனும்? என்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலமே பிறக்காதா ஆண்டவா?
நல்ல காலம் பிறந்துடுச்சுமா, நல்ல காலம் பிறந்துடுச்சு. கவலை என்பது விடுங்கள். உன்னை பார்ப்பதாக யார் வந்திருப்பது பார்.
யாருப்பா?
என் நாட்டு மன்னர் மகாராணி.
மன்னர் மகாராணியா? ஐயா வணக்கங்க. அம்மா வணக்கம்மா.
எவ்வளவு பணிவோடு ஓடி வந்து வணக்கம்னு சொன்னாலே ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப லட்சணமா இருக்கிறா.
ரொம்ப அடக்கமான பெண்.
அவ தான் நம்முடைய மருமகன் நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஏன் கேள்வியா சீக்கிரம் பேசி முடி. இதுதான் வேற அங்க கிடையாது ஒண்ணு.
ஆமா, உன் பேரு என்னம்மா?
அம்மா, என்னுடைய பேரும் மலர்.
மலர்.
மலரா?
ஒன்பது பொருத்தம் சரியாயிடும்.
ஒன்பதெல்லாம் பாரு, பொண்ணு பார்க்காத ஒன்பது பார்த்து.
அவர் ஒன்பது சொன்னாரு, ஒன்பது பொருத்தம் சரியா இருக்கு. ஆமா, உனக்கு சொந்தம்னு சொல்ல என்னம்மா?
அம்மா அம்மா, இந்த பாவியால் பிறக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்கள்.
பிறக்கும் பொழுது
அடடா,
எனக்கு சொந்தம்னு சொல்ல யாருமே கிடையாது.
அனாதை அனாதை
நானோ ஒரு அனாதை.
சந்தோஷமா போச்சு. சீக்கிரம் பேசி முடிய உள்ள.
இங்கதான் பாருங்க, அங்க ஒண்ணு காணும், அங்க ஒண்ணு இல்ல.
ஆமா, உள்ள போய் குமரி விடுவேன். போய் பேசி கேள்விய
குழந்தை, நாம் எதுக்காக இந்த கோவிலுக்கு வந்தோம் தெரியுமா?
அம்மா, எதற்காகம்மா?
என்னுடைய மகளுக்கு எங்கே எங்கேயோ பொண்ணு பார்த்தம்மா, ஒரு பெண்ணு கிடைக்கல.
அப்படியா
இந்த கோவிலுக்கு வந்து போனா என் மகளுக்கு ஏதாவது பெண்ணு கிடைக்குமான்னு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம்மா.
அம்மா?
என்னம்மா
அதற்காக அம்மனுக்கு விசேஷ பூஜை ஏதாவது செய்யணும்.
விசேஷ பூஜை?
அம்மா பூஜை பண்ணிட்டோம், பெரிய பூஜை
என்னடி பூஜை? ஏய் டேய் டேய் சும்மாடா.
முட்டை கடையில போய் சொல்றாங்க பாரு, முட்டை கடைக்கு.
என் மகளுக்கு திருமணம் நடந்துட்டா இந்த கோவிலையே புதுப்பிக்கிறோம்மா.
அப்படியா அம்மா?
ஆமாண்டி. என்னம்மா
உங்க மகனோட பேரை மட்டும் சொல்லுங்க, நான் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேம்மா.
சொன்னா?
ஆச்சனை ஆயிடுச்சுமா.
டேய் டேய்
வானா வானான்னு சொல்ல ஓட ஓட
ஏய் முட்டை கடைங்க.
சும்மாடுறா.
அர்ச்சனை எல்லாம் ஒழுங்கா பண்ணாங்களா?
எம்மா சரியான ஓதனாங்க பாரு மந்திரத்தை.
மந்திரம் எல்லாம் ஒழுங்கா சொன்னாங்களா? அப்படியா?
குழந்தை, நீ பேசுற பேச்சே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா.
அப்படியாம்மா?
நான் தேடி வந்த பொண்ணு கிடைக்குது, எனக்கு பொண்ணு கிடைச்சிட்டா.
அப்படியா?
ஆமா ஆமாம்மா, அந்த பெண்ணு நீதாம்மா.
நல்ல விஷயம்மா. யாருமா அந்த பெண்? அம்மா, என்னம்மா வார்த்தை சொல்றீங்க?
குழந்தை என்னடி
நான் யார்? தாய் தந்தை இல்லாத அனாதை.
அனாதை
நானோ குப்பை மேடு, நீங்களோ கோபுரம்.
அடடா,
உங்கள் உயரத்திற்கு என் உயரத்திற்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது.
எட்டாது.
இந்த திருமணமே வேண்டாம், நான் போயிட்டு வரேம்மா.
ஐயோ இருமா, பாத்தியா
ஆஹா, சின்ன பெண்ணா இருந்தாலும் கருத்தா பேசுறீங்க.
கருத்தா பேசுறாங்க, கோபுரத்துக்கு போயிடும்.
காற்றடித்தால் குப்பையும் கோபுரத்துக்கு போயிடுமா. நீ நான் பேசாதே.
பிரிச்சு பேசாதே.
இந்த அம்மா பாரு, என்ன பாரு அப்பா, ஒண்ணுப்பா, உனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ஆமா, உனக்காகத்தான் நான் கஷ்டப்படுறேன்.
அதனால இல்லவா நாங்க யாரு?
குழந்தை, நீ அனாதைன்னு சொல்றியே, இந்த இடத்துல நீ அனாதைன்னு ஏமா சொல்ற?
யார்? ஆமாம்மா. ஏம்மா?
என்ன உன் அம்மாவா பாரு,
ஆ
அம்மாவா?
இவர் உன் தம்பியா பாரு, நாங்க இருவரும் உனக்கு அம்மா அப்பாவா காலம் முழுவதும் இருப்போம்மா.
ஆ
அம்மா, தாய் தந்தை இல்லாத இந்த பாவிக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறேன்னு சொல்றீங்களே, இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக திருமணத்துக்கு சம்மதம்.
குழந்தை, நாங்க இருக்கிறோம்.
அப்பா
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 காலை உடைக்கிறீங்க.
பாவம்,
டேய் டேய் டேய்
அது மாட்டாங்க
போயிட்டு போயிட்டு போயிட்டா.
பாவம், ஒரு சின்ன குழந்தைய அடிக்கிறீங்களே.
பேச இது சின்ன குழந்தையா?
ஐயோ, நீ எழுந்திருப்பா.
குழந்தையா குழந்தை எழுந்துடா எழுந்துடா. யாரை பார்த்து ஞாபகம் உடம்பு
அட வளர்ந்த மாடு, ஒரு சின்ன குழந்தைய போட்டு அடிச்சா வலிக்காதா?
என்னம்மா நீயே அடிச்சு
பாப்பா. அம்மா, இதுக்கப்புறம் யாரா குழந்தைய அடிச்சுங்க எனக்கு கோபம் வரும்.
கோவம் வரும். பயந்தேன் போடா.
நீ குடிப்பா.
தாமா தட்டு வச்சு
அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா
சைலண்ட். இது இதா.
அம்மா வந்து இருந்து எல்லாரும் பத்தி கேட்ட நீ.
ஆமா சைலண்ட்.
ஆமா, நீங்க யாரு?
ஏம்மா இப்ப சொன்ன எனக்குன்னு யாரும் இல்லைன்ட்டு இதுக்கப்புறம் கவலைப்படாத, உனக்குன்னு நான் இருக்கிறேன்.
யாருமே இல்லை. ஏன் எனக்குன்னு நீங்க இருக்கிறீங்களா?
ஆமா ஏம்மா, சித்தப்பா.
எப்படி பாருங்கம்மா, எனக்கு எவ்வளோ பெரிய சித்தப்பா.
ஆமாமா, சூத்துல பேண்ட் நீ காய்ச்சி சித்தப்பா சித்தப்பா.
பரவாயில்ல சித்தப்பா, வணக்கம் சித்தப்பா.
ஏம்மா நல்லா இருமா,
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா.
ஏம்மா நல்லா இரு.
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா.
ரொம்ப குனியாத, பல்ப் வச்சு போடும்.
சித்தப்பா.
வந்து
அம்மா, எனக்கு இப்பதாம்மா தைரியமே வருது.
ஏமா
நாளை பின்பு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா ஏன் சித்தப்பா இருக்காரு, அவர் பார்த்து பாருமா.
வந்தா யார் இவரு?
ஆமா
இவர் தான் நாலு பேர் எட்டு மதிப்பார். அப்படியே இவர் பாத்துக்கிறாரு.
டேய் டேய், அவன் சித்தப்பான்ற முறையில கேள்வி கேட்டா நம்ம அவனுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
யார் இவன் கேள்வி கேட்பானா?
ஏன்னா அவன் வீட்டுல இருந்து பெண் எடுக்க போறோம்.
இவனை பாத்துக்கிறதுக்கே நாலு பேர் ஓனா கேள்வி கேட்பானா?
சித்தப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
கேட்ப கேள்வி.
குழந்தை திருமணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டு நாளை வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு உனக்கு பரிசு போட போறேன்.
அம்மா. அப்படியா?
பரிசு போடணும்,
சரிங்கம்மா.
பரிசு போடணும்.
எப்படி போடுவேன்?
ஏன் போட முடியாது?
எப்படி போடுவேன்னு கேட்டேன்.
குழந்தை சம்மதிச்சுக்கிறா, கிடைச்சிட்டாரு.
பெண்ணுக்கு சித்தப்பா கிடைச்சிட்டாரு. ஆனால் தானே அது சித்தப்பா கிடைச்சிட்டாரு.
ஆமா, சித்தப்பா இருக்கிறாரு.
அம்மாக்கார ஒன்று தட்டு பஸ் வர.
ஓ, பரிசு தட்டு வாங்குறதுக்கு அம்மாங்காரு வேணும்.
ஆ அம்மாக்காரன் வேணும்ல.
இப்ப போயிட்டு யாருங்க பாக்குறது?
யாரும் வேணாம், யாரும் தேடாத.
அவ கையில கொடுக்கும். ஆ,
நம்ம குட்டளிக்கிறவர் குட்டக்கடிக்கு அவன் தான் அம்மாங்காரணி.
யார் இவனா?
ஆமா,
என்னம்மா என்னம்மா என்ன வர வர நீங்க வர்ற?
ஏய்,
இதுக்கு தான் ரிட்டையர் ஆகமா? நான் யாரும் நேரத்துல மூக்கு அடிப்பாரு.
இருடா இருடா, இன்னிலிருந்து இவளுக்கு நீ தான் மாமா, தாய் மாமன்.
என்ன வேணுமா? என்னம்மா? ஆ யாரு மாமா?
ஆமாடா.
நான் என்ன மாமா வேலைக்கு வந்துக்கிறேன்?
டேய், அது இல்லடா, நீ அந்த மாமா இல்லடா, அந்த
யாரை பார்த்து மாமான்ற? நான் மாமாவா? மாமாவா மாமாவா? மரியாதை காட்டுக்கு மரியாதை. உமா என்ன பார்த்து மாமா? என்ன பார்த்து மாமா? யாரா மாமா?
மாமா, மாமா, மாமா,
ஐயோ,
வாங்க மாமா.
ஏய் தாய் மாமனா இருந்தா போதும்.
என்னமோ நடக்க போகுது
மாமா, இதுக்கப்புறம் நீங்க தான் எனக்கு தாய் மாமா.
மாமா. ரொம்ப கை வைக்காத, கரண்ட் பாஸ் ஆகும்.
ஏன் உங்களுக்கு கூட கரண்ட் வருது
இப்பதான் பேட்டரி ஃபுல்லா.
ஒரு வாரம் ஆகுதா சார்ஜ் போட்டு ஏறி போச்சாடா?
நானே மாமா எவ்வளவு எனக்கு தெரிஞ்சாங்க.
ஏய்
மாமா?
ஏய் நீ தாய் மாமனா இருந்தா போதும்.
நான் தான்
ஏய் தாய் நடிச்சா போதும்.
தாய் மாமன் தாய் மாமன் அவளுக்காக சொந்தம் யாருமே இல்லைன்னு சொல்ல சொன்னால சித்தப்பா கிடைச்சிட்டாரு.
நீ
ஆஹா, என்னமோ ஆப்பு வைக்க போறீங்க எனக்கு.
நீ தாய் மாமனா இருந்தா போறோம்
மாமா
சரியா போச்சு மாமா. நான்
கூடுறா வருஷம் போறதுக்கு ஒரு அம்மா வேற வேலை இல்லை. அந்த சட்டை வாங்குறதுக்கு அதுக்காக தான் அந்த மாமனா நிக்க சொல்ற.
அப்படியா?
கூடுறா குழந்தை, நாளை வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு உனக்கு திருமணம் நிச்சயம் பண்றேன்.
ஆ ஆமா ஆமா.
அப்படியா?
இன்றையிலிருந்து இந்த பொன் எங்களது, இந்த பொன் உங்களது.
அடடா,
பெற்றுக் கொள்ளுங்கள். பட்டு பிதாம்பரம்
இது பட்டு பிதாம்பரம்.
பட்டு
எல்லாம் ஒரு கண்ணு பாத்துங்கப்பா. பட்டு பிதாம்பரம் தான் ரேஷன் புடவை.
ஐயோ, பட்டு புடவை போட்டு வரனா ரேஷன் புடவை
சரி, கக்கூசுல கூட வைக்க அனுப்புறேன்.
பரவாயில்ல அம்மா, இது பட்டா இருந்தா பவளமா இருந்தா என்ன, உங்களுடைய பாசம் இருக்குது இல்லையா?
புடவை மாறி போச்சு.
அதனால திருமணத்துக்கு இந்த புடவையே கட்டிட்டு வரேம்மா.
எத்தா சரி, எத்தனை மாமா ஒரே நாட்டை அடிக்குது.
மாமா ஏன்?
அதில் எத்தனை
ஏய்
ஐயோ
சரி உடவே
புடவை மாறி போய் குழந்தை மாமியா தட்டாங்க.
எதியா எத்தனை மாமா கக்கூஸ் நாட்டம் அடிக்குது.
உள்ள உனக்கு தேவையானதெல்லாம் இருக்குது.
சரிங்கம்மா.
கோயில் வடி வரைக்கும் இருக்கணும். அது ஆடினே இருக்கணும், அவர் பார்த்துனே இருக்கணும்.
கை
சாமான் தட்டு வாங்கி
அம்மா போயிட்டு நான் திருமணத்தெல்லாம் வரேம்மா.
போயிட்டு
மாமா போயிட்டு
எப்படியோ திருமணத்துக்கு சம்மதிச்சுட்டா.
ஆமாட்டானா
நாளை வெள்ளிக்கிழமை கல்யாணம் கல்யாணம் பண்ணிடலாம்.
எப்படி பண்ண முடியும்?
ஏன் பண்ண மாட்டேன்?
எப்படி பண்ண முடியும்?
பொண்ணு சம்மதிச்சுட்டாலே.
ஆஹா, புள்ளைய தேவடியா வீட்டுல இருக்கிற தாசி வீட்டுல அவன் வந்தா தான் ஆச்சு.
ம் ஆமா.
வரலனா நிச்சயமான பொண்ணுங்க நானா தாலி கட்ட முடியும்?
ஆ அந்த ஆச்சு கூட இருக்குதா உனக்கு?
கட்டுவார் தாலி.
தாலி கட்டுவேன்.
ஏமா நான் கட்ட மாட்டேன் தாலி.
ஏய் என்ன நீ நானு போட்டி போறீங்க?
நான் தானே மாமா.
அந்த பெண்ணு கழுத்துல கட்ட வேண்டியது என் மகன் ஜீவா தாலி கட்டு.
ஏமா உன் புள்ளையே வருவான், தாலி கட்டுவான்.
எப்படி
அது யோசனை என்கிட்ட இருக்குது.
என்ன யோசனை சொல்லு.
ஆனா ஐயா ஒத்துக்கணுமே.
ஏய் எது வந்தாலும் ஒத்துப்பேன்.
ஏய் பையனுக்கு இல்லைன்னா எதுக்குள்ள ஒத்துக்கிறேன்டா.
ஒத்துக்கிறியா?
கண்டிப்பா.
ஐயா நீ செத்துட்டுன்னு வச்சுக்க.
ஏய் என்னடா நல்லா இருக்கும் போது என்னங்க
முன்ன அங்கதான் கொண்டு வைப்பானுங்க.
தப்பா எடுத்துக்காதம்மா.
உயிரா இருக்கும் போதே
ஐயா நடிச்சுட்டு போற கம்னு அவரை சாவர மாதிரி நடிக்க சொல்றேன். இவர் மாறினோவும் நடிச்சாருன்னா போதும், கல்யாணம் ஜாம் ஜாம் நடத்தலாம்.
நடிப்பா? ம் டேய் அத பத்தி இவர்கிட்ட சொல்லாத.
ஏமா இவரா?
நடிப்புல கை தேர்ந்து வர்றா, கை தேர்ந்து வருது.
ஆஹா, அம்மா, இவர் மார்ல ஒரு நடிப்பு சொல்லு.
என்ன மாறு வழியே நடிக்கணும்.
உள்ளே நாய்ட்டாங்க.
பள்ளியில வர சொல்லு.
போகலாம் ஓடியா. ஐயா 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 ஐயா, மொத்த தலைமுறை போச்சு.
என்னடா?
ஏ போய் பேசிட்டா.
என்னடா? இல்லடா, சிவபூஜை என்னடா? உனக்கு?
ஐயா
சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி பூந்துட்டு ஐயோ புயல் அடிச்சுன்னா.
ஐயா, உங்க அப்பாங்கல்ல, உங்க அப்பாக்கு நெஞ்சு வலி ஐயா. போறாரு.
என்னடா சொல்ற? அப்பா, அப்பா, அப்பா.